கோயிலில் இரவு தானே பண்டம் எடுத்து கலையாடுற ஆக்கள் கலையாடி நிகழ்வு நடக்கிறது. அதாவது நள்ளிரவு 12 மணிக்கு பிறகு. இப்போ அதைத்தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, ரெண்டு பொம்பளை அக்கா மாதிரி காவடி எடுத்துக்கொண்டு இருக்கோம். அதை இந்த கண்ணில் பார்க்க போய் கொண்டிருக்கோம். காலமாக வந்து ஒரு 10 லட்சம் பேர், ஒரு காலமே ஒரு 20,000 பேருண்டா இப்போ அப்படியே ஒரு 2 லட்சத்துக்கு மேலே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சரியான ரோடு ஆகிட்டு கரையெல்லாம் பாருங்க, உடுப்புகளும் இந்த கவரிங் நகைகளும் எல்லாம் போட்டு வியாபாரம் நடந்து கொண்டு இருக்குது. தங்கச்சி ஒரு ஆள் காவடி எடுத்துக்கொண்டு வர பாருங்க, தங்கச்சி ஒரு ஆள். என்ன
நாங்கள் வந்து இங்க வந்து போன் பண்ண எடுக்கலாம், ஏன்னா நெட்வொர்க் எல்லாம் நாங்கள் இப்ப ரெண்டு பேரும் மிஸ் ஆகிட்டோம்னு சொன்னா ஒரு இடம் ஒன்று செட் பண்ணி வைக்க போறோம்.
நெட்வொர்க் இல்லையோ? அப்பனா
எனக்கு ரெண்டு பேரும் கோல் அடிச்சு பாருங்க, அப்படி வேற இல்லைன்னு சொன்னா இந்த
அந்த சந்தையில வாங்க.
சரி, அந்த சந்தியை வந்து சந்திப்போம்.
சரியா. இரவு பாருங்க எவ்வளோ பேர் உண்டு. அர்ச்சனை செய்யறது கூட்டத்தை பாருங்க. எங்க பண்டம் எடுக்கிறது? கோயிலை பாருங்க, வழி வீதி உள் வீதி எல்லாம் பாருங்க, ஃபுல்லாக ரோட்.
காலமாக நீங்கள் பார்த்த இடத்தையும் இரவு பார்க்குற இடத்தையும் பாருங்க, எவ்வளோ எப்படி இருக்குண்டு.
இப்படி இதை நீங்க ஆட மாட்டோம்.
ஆக்களை பாருங்க, எவ்வளோ க்ரௌட். அப்போது என்ன போக இடம் இருந்தது, இப்போ போகிறதுக்கு இடமே இல்லை.
கண்ணகை தாய் என்று போற்றப்படுகின்ற எமது வற்றாப்பளை கண்ணகை அம்மனின் வைகாசி விசாக வருடாந்த பொங்கல் உற்சவம்.
நீங்க எங்கட காலமா வீடியோ பார்த்துருப்பீங்க, இப்படி ஒரு க்ரௌடே இல்லை. இப்போ எவ்வளோ க்ரௌடுன்னு பாருங்க. இதுல பாருங்க, கோயில இருக்கிற பொலித்தீனை வந்து க்ளீன் பண்ணி கொண்டிருக்கணும். இது ஒரு அமைப்பு வந்து செயற்படுதாம். பாத்தீங்கன்னா ராஜ்புரம் இன்றைக்கு தானே முதல் முதல் வந்திருக்கா வற்றாப்பளைக்கு. கேட்கிற இவ்வளவு கூட்டமும் உண்டு.
எவ்வளவு சனம் வருமானு உண்மையிலே நினைச்சு பார்க்கல.
அப்படியா? வருஷத்தை ஒரு பொங்கல் தானே, அதுதான். இதுல ஒரு அக்கா மடி யாசகம் கேட்குறா. இங்கால சின்ன பிள்ளைங்க விளையாட்டு சாமான்கள், மற்றது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் விற்கணும், மற்ற கச்சான்கள் விற்கணும். அதெல்லாம் பார்க்க போய் கொண்டிருக்கிறோம்.
இதிலே தன்னுடைய தாய் தந்தையரை தேடி கருத வண்ணம் இருக்கின்றார். எனவே அம்மா ஜெனா, அப்பா கவிதாஸ் எங்கிருந்தாலும் உடனடியாக போலீஸ் நிலையத்துக்கு.
இங்கே பாருங்க, சிலைகள் செய்து வச்சிருக்கணும். என்ன விலையம்மா ஒரு சிலை?
ஒவ்வொரு சிலையும் இதெல்லாம் 650 ரூபா.
ஓ.
இது வந்து 850 ரூபா.
ஓ.
இது வந்து 950 ரூபா.
950 ரூபா.
இது வந்து 650 ரூபா.
சரிங்க, ஓகே. விற்கிற பொருட்களை பாருங்க. அண்ணா அரிசியில் பேர் எழுதி கொண்டு நிற்கிறார். இந்த பேரை பாருங்க, மோதல் காதல் என்று இருக்குது பாருங்க. இங்கே. ஹெல்மெட்டுக்கு போடுறது, தலைக்கு போடுறது, தொப்பியில் பாருங்க. பாருங்க.
மங்குஸ்தான் மரமா.
பாருங்க, என்னடா இரவு பொங்கலுக்கு 12 மணிக்கு தானே பொங்கல். பண்டம் எடுத்து எல்லாரும் இப்போ இங்கே பாயில் போட்டு இருக்கிறோம், நித்திர உள்ளினம். பஸ்ஸுகள் அது இது ரெண்டுலாம் வந்து கொண்டு தான் இருக்கு. இங்கே ஒரு சின்ன பிள்ளைய பாருங்க, விளையாடி கொண்டு நிற்கிறார். இங்க மழை பெய்து தண்ணியை பாருங்க இதில்.
இப்பதான் அந்த இடத்துக்கு வந்து வந்த நாங்கள். இப்ப மழை பெய்தபடியா வந்து சில சில இடங்கள்ல வந்து ஆட்களை போட்டு நிற்கிறேன். அதே மாதிரி எல்லாரும் வந்து ஆட்கள் தான் வித்தியாசமா இருக்குது பார்க்க. எனக்கு வந்து இந்த இடங்கள் ஒன்றும் தெரியாது. Ranjith vlog சாப்பாட்டுக்கு வந்து லைன்ல வந்து நிற்கிறேன்.
சாப்பாட்டுக்கு வந்து நிற்கிறோம். கியூவை பாருங்க, கிட்டத்தட்ட அங்கே வாசலுக்கு போகிறதுக்கே எவ்வளோ தூரம் கிடக்கு.
அது ஒரு லைன் இல்லை, இதுல வந்து மூன்று பேர்.
ஓ ஓ, 3-4 லைன். இப்போ எங்கே போகிறோம்டா, மடத்துக்கு போகிறோம் சாப்பிட்றதுக்கு. என்ன தெரிகிறது?
நாங்கள் இப்ப கிட்ட கிட்ட வர கதவை வந்து பூட்டிட்டாங்க. விட மாட்டோம், சாப்பிட்டு தான் போவோம்.
சாப்பிட்டு தான் போவோம். பாருங்க முன்னுக்கு எவ்வளோ பேர் நிற்கிறோம்ண்டு.
தோசை, இட்லி, இடியப்பம் எல்லாம் கொடுக்கணும். நீங்க என்ன சாப்பிட போறீங்க?
நான் சோறு.
சோறும் சொதியும்.
கதவுக்கு கிட்ட வந்து
கொஞ்ச நேரம் அங்க ரெண்டு வாய் வாத நேரம் இங்க வந்திருக்கலாம்.
இரவு இரவா காவடி வந்து கொண்டு தான் இருக்குது. ஆலயத்தின் முழு வீதியும் ஆக்கள்லாம் இருக்கினம் எல்லாம். ஆக்களை பாருங்க, இடம் முழு வாசலும் வடக்கு கிழக்கு தெற்கு நாலு வாசலும் சனம், ஃபுல் க்ரௌட். காலமை இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, அங்கே இவ்வளவு க்ரௌட் இருந்திருக்காது. உப்பை பாருங்க இவ்வளோ க்ரௌட். பாருங்க, இதில் தீ மிதிப்பு நடக்க போது. என்ன பிரச்சனைண்டா, இது வந்து போட இயலாது. அதால் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் ஆக்கி காட்டுறேன். இதில் ஒரு அக்கா வடை பொரிச்சு கொண்டிருக்கிறா. இப்போ அண்ணா ஒருத்தர் பொங்கல் பொங்கி கொண்டிருக்கிறார். என்ன உப்பை பொங்குறீங்களோ இல்லை காலமே வந்து பொங்குறீங்களோ? உப்பா வந்து பொங்குறீங்க. சர்க்கரையோ இதோ கறிப்பொங்கலோ? சர்க்கரை பொங்கலா?
பார்க்க சாப்பிடுற மாதிரி இருக்கு.
ரோட பாருங்க. ஐயா தான் காலையிலேருந்து பிரசங்கம் செய்து கொண்டிருக்கணும்.
வீட்டெல்லாம் படிக்கணும்.